அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களுடைய அப்பாவு கணக்கில் 35 ரூபாய். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னா, ஒரு பேருந்துல இருவர் பயணம் செய்கிறாங்க. ஒருவர் இளைஞர், இன்னொருவர் பார்த்தீங்கன்னா நடுத்தர வயதை தாண்டியவர். பார்க்கவே கொஞ்சம் பரிதாபமா ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர். நடத்துனர் வரும்போது டிக்கெட் எடுக்க இவர்கிட்ட சரியான சில்லறை இல்லை. ஒரே ஒரு ஒற்றை 100 ரூபாய் தாள் மட்டும்தான் இருக்கு. டிக்கெட் சரியான சில்லறை இல்லைன்னா பஸ்ஸை விட்டு இறங்கிடு அப்படின்னு நடத்துனர் கொஞ்சம் கூட தெய்வதாட்சணை இல்லாமல் சொல்றாரு. அப்போ அந்த பெரியவருக்காக அந்த இளைஞன் டிக்கெட் எடுக்கிறாரு. இருவரும் ஒன்னா பயணம் செய்கிறாங்க. நான் இறுதியில் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. என்ன ஆச்சு அந்த பயணத்தில் இறுதியில என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த கதை. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அப்பப்பா, நல்ல வேளை பேருந்துல கடைசி இடமானாலும் ஜன்னல் ஓரமா எனக்கு இருக்க கிடைச்சிருச்சு. இந்த 6 மணி வண்டியை தவற விட்டுறக்கூடாதுன்னு தானே இத்தனை ஓட்டம் ஓடி வந்தேன். சரியா 10 மணிக்கு ஓட்டுநர் ஊர்ல கொண்டு போய் சேர்த்துருவாரு. அடுத்த 4-5 நிமிடத்துல வீட்டுக்கு போயிருக்குமா. அம்மா எப்படியும் தூங்க மாட்டா. இந்த பஸ்ஸை விட்டு அடுத்த பஸ்ஸுக்கு போனோம் அப்படின்னா வீடு போக நேரமாகும். அந்த வயசான காலத்துல அகால நேரத்துல போய் அம்மாவை எழுப்புறது எவ்வளோ கஷ்டம். அவங்கள எழுப்பி தொல்லைப்படுத்த வேண்டாமே அப்படின்னு இவருக்குள்ள மனசுக்குள்ள தோணுச்சு. பேருந்துல இடம் தேடி ஒவ்வொரு மனிதர்களா வந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பேருந்துக்குள்ள மனிதர்களை தேடி ஆரோக்கியம் தர்ற பழங்கள் விற்பனை, அடுத்த நாள் காலையிலேயே லட்சாதிபதியாக்குற லாட்ரி சீட்டு விற்பனை, 1 ரூபாய் விலையில வீட்டுக்கு வந்து ஆங்கில ஞானத்தை வழங்குகிற புத்தகங்கள் அப்படின்னு எல்லாருமே வந்து கத்திட்டு போயிட்டே இருந்தாங்க. வண்டி புறப்படுற நேரமாச்சு. அப்போ என்னோட எதிரில் நடுவயதில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நின்றுட்டு என் பக்கத்துல காலியா இருந்த இடத்துல உட்காரலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி என்னையே பார்த்தாரு. உட்காருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு என் உடம்ப சுருக்கிட்டு அவருக்கு உட்கார்றதுக்கு இடம் தந்தேன். அவரும் அமர்ந்தாரு. ஒரு 50 வயசை ஒட்டின வயசு இருக்கும். மீன் முள்ளு மாதிரி ஒரு வார தாடி, தலை கூட வெளுத்திருந்தது. பழுத்து போன நிறத்துல ஒரு சட்டையும் வேட்டியும். பல வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு செல்வனுக்கும் செல்விக்கும் திருமணம் நடைபெற்ற போது வழங்கின ஒரு பை, அது சாயம் போய் அந்த பைக்குள்ள தன்னுடைய உடைமைகளை வச்சிருந்தாரு. சிலரை பார்த்த மாத்திரத்திலேயே நான் ரொம்ப சௌக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்ற முகங்கள், ஒரு சில முகங்கள் அப்படி ஒன்றும் மோசம் இல்லை திருப்தி தான் அப்படின்னு சொல்ற சில முகங்கள், ரொம்ப சங்கடம் என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சில முகங்கள். என்னுடைய பக்கத்தில் இருந்தவருடைய முகம் கண்டிப்பா அந்த மூன்றாம் ரகத்தை சேர்ந்ததா தான் எனக்கு பட்டுச்சு. ஏனோ அவர் கூட பேசணும் போல இருந்தது. வண்டி ஓடிட்டு இருந்துச்சு.
எது வரைக்கும் போறீங்க அப்படின்னு கேட்டேன். புதுச்சேரிக்கு சார் அப்படின்னாரு. நமக்கும் புதுச்சேரி தாங்க சொந்த ஊர். புதுச்சேரியில் எங்கெங்க? பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே. எனக்கு முத்தியலால் பேட்டைங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 மைல் நடந்து போகணும். ரிக்ஷாவில் போனால் 2 ரூபா கேட்பான். வண்டி பல்லாவரத்தை நெருங்கிட்டு இருக்கும்போது நடத்துனர் என்கிட்ட வந்தார். நான் காசை கொடுத்துட்டு சீட்டு வாங்கினேன். பெரியவர் அந்த துணி பைக்குள்ள இருந்து ஒரு சின்ன பர்ஸை எடுத்து அதிலிருந்து ஒற்றை 100 ரூபாய் தாளை எடுத்து நடத்துனர்கிட்ட கொடுத்தாரு. ஏயா, அத்தனை பேரும் 100 50மா கொடுத்தா நான் சில்லறைக்கு எங்கேயா போவேன்? நீங்களே சார் பாருங்க சார் அப்படின்னு அந்த பைய திறந்து காட்டினாரு. ஆணு திறந்த அந்த வாய்க்குள்ள 100 50மா இருந்துச்சு. யோ பெரியவரே, சில்லறையா 12 ரூபாய் 80 பைசா இருந்தா கொடு, இல்லைன்னா தாம்பரத்துல இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இடத்துல போய் அமர்ந்துகிட்டாரு. சார் சார், என்கிட்ட இந்த 100 ரூபாய் நோட்டை தவிர சில்லறையே இல்லையே சார் அப்படின்னு பெரியவர் ரொம்ப பரிதாபமா சொல்றாரு. அதுக்கு நான் என்னையா பண்றது? பஸ்ஸுக்கு வர்ற ஆளு நோட்டை மாத்திட்டு வர வேணாமா? இங்க பார், தாம்பரத்துல இறங்கிட்டு சும்மா பேஜார் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு அவர் கத்திட்டு இருக்காரு. பெரியவர் பரிதாபமா என்ன பாக்குறாரு. நான் அவருக்கும் சீட்டு எடுத்து கொடுத்தேன். சார், மாமண்டூர்ல வண்டி நிற்கும், அப்ப 100 ரூபாய மாத்தி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அவர் நிம்மதியா சாஞ்சு உக்காந்தாரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படின்னாரு. சார், ஊர்ல என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். சும்மா தாங்க இருக்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, 1.5 வருஷமா மூடி கிடக்கிற ஆழ தொழிலாளிங்க. நானும் ஆரம்பத்துல அண்டா செல்ல கடன் வாங்கி காலத்தை தள்ளினேன். அப்புறம் அண்டா குண்டான எல்லாம் விற்று அடகு வச்சு தின்னோம். அப்புறம் என்ன, யாசகம் வாங்காத குறைதான். நான் நல்லா இருக்கிறப்போ என் மச்சின ஆறுமுகத்தை நான் தான் படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ பட்டணத்துல அவன் ரொம்ப சௌகரியமா இருக்கான். ஏதாவது கொடுத்து உதவுவான்னு கடிதாசி எழுதுன பதிலே இல்லைங்க. பசியோட பிள்ளை குட்டிங்க முகத்தை பார்க்க முடியலீங்க. வண்டி ஏறிட்டேன். ஒரு வாரமா பட்டணத்துல ஆறுமுகம் வீட்டில் தான் இருந்தேன். என்னால் முடிஞ்சது இதுதான் ஒரு 100 ரூபா கொடுத்தான். அவன் பொஞ்சாதி டவுன் பஸ்ஸுக்குன்னு 1 ரூபா கொடுத்துச்சு. அதை வாங்கிட்டு தான் போகிறேன். ஒரு வாரம் 10 நாள் குழந்தைங்களும் நானும் கஞ்சி குடிக்கலாமே அப்படின்னு சொன்னார். மாமண்டூரில் இறங்கி இரவு உணவு முடித்தோம். பெரியவர் பில்லுக்கு 100 ரூபாய் நீட்டினாரு. கல்லாவில் இருந்தவ, சார் என்ன சார் 100 ரூபாய் நீட்டுறீங்க, சில்லறையெல்லாம் இல்லை சார் அப்படின்னு கராரா சொன்னார். பெரியவர் பரிதாபம் பார்க்க, பரவாயில்ல நானே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு அவருக்கு சேர்த்து பணம் கொடுத்தேன். வெளியே வந்து ஒரு சிகரெட்டை வாங்கி பற்ற வச்சுக்கிட்டேன். நீங்கள் பிடிக்கிறீங்களா அப்படின்னு. பிடிக்கிறது தாங்க அப்படின்னு இழுத்தாரு. அவருக்கு ஒன்று வாங்கி கொடுத்த. கூச்சப்பட்டாரு. பிறகு அவரும் அந்த சிகரெட்டை புகைச்சாரு.
வண்டி ஊர் போய் சேர்ந்து நாங்கள் இறங்கின உடனே, சார் வாங்க பழம் வாங்கலாம், அங்கேயே நோட்டை மாற்றி உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு கூப்பிட்டாரு. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் இருக்கிற பழக்கடைக்கு போனோம். அவர் 2 ஆப்பிளும் கொஞ்சம் திராட்சையும் வாங்கினாரு. நோட்டை நீட்டினாரு. பழக்கடைக்காரரு, என்ன பெரியவரே, இப்போதான் நாளைக்கு சரக்கு போட கல்லால இருந்து பணத்தை பூரா தொடச்சு கொடுத்துட்டு வர்ற, இப்போ போய் 100 ரூபாய் கொண்டாந்து நீட்டுறிய அப்படின்னு கடைக்காரர் சொன்னாரு. ஐயோ அப்படின்னு பெரியவர் வாங்கின பழத்தை திருப்பி கொடுக்க முயலும் போது நான் பரவாயில்ல வீட்டில் கொண்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்துக்கும் காசு கொடுத்தேன். தனியாக அவர்கிட்ட ஒரு 5 ரூபாய் தாளை கொடுத்து வண்டி வச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என் கையை பிடிச்சுக்கிட்டாரு. சார் ரொம்ப உபகாரம் பண்ணியிருக்கீங்க, அவசியம் நாளைக்கு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும். முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் துளசியம்மன் கோவில் தெரு, அப்பாவுன்னு சொன்னால் வீட்டை காட்டுவாங்க, அவசியம் நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு நானும் விடைபெற்று போனேன். வீட்டு நோக்கி போக போக எனக்கு தோணுச்சு, இது ரொம்ப அதிகப்படியோ நம்ம பண்ணுறது அப்படின்னு தோணுச்சு. என்னோட தகப்பனாருக்கு 60ஆம் கல்யாணம் நடக்க இருந்துச்சு. அவருக்கு வேட்டி துண்டு, அம்மாவுக்கு புடவை வாங்கணும். நிச்சயம் எப்படியோ 25 ரூபாய் துண்டு விழும். அடுத்த நாளே என்னால் முத்தியால்பேட்டைக்கு போக முடியலை. ரெண்டாவது நாள் எனக்கு அந்த பக்கத்தில் வேலை இருந்துச்சு. வேலையை முடிச்சுக்கிட்டேன். அப்பாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பக்கத்தில் தான் மணிக்கூண்டு இருந்தும் எனக்குள்ள ஒரு தயக்கம். பாவம் கஷ்டப்படுறாரு அவரு, இந்த பணத்துக்காகத்தான் வர்றான் அப்படின்னு நினச்சிக்கிட்டா நல்லா இருக்காதே. என்னால் 25 ரூபாய் புரட்டிக்க முடியும், அவருக்கு அது ரொம்ப பெரிய தொகையாச்சே. ஆனால் எனக்கு என்னமோ அவரையும் அவர் குழந்தைங்களையும் பார்க்கணும் போல இருந்துச்சு. போன மணிக்குண்டு துளசியம்மன் கோவில் போய் அப்பாவுன்னு கேட்ட உடனே அந்த வீட்டை கண்டுபிடிக்க சுலபமாக இருந்தது. தெருவில் எல்லாமே கூரை வீடுங்க தான். அப்பாவுடையது ஒரு சின்ன கூரை வீடு, உடஞ்ச கதவு, மண் திண்ணை. சார், அப்பாவு சார், அப்பாவு சார் அப்படின்னு கூப்பிட்டேன். யாரு அப்படின்னு கேட்டுட்டு ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க அம்மா வெளியே தலையை நீட்டினாங்க. அப்பாவு இருக்காங்களா? நீங்க யாரு? நான் இந்த ஊர் தான், மெட்ராஸ் போயிட்டு வர்றப்ப அப்பாவை பழக்கம், வீட்டுக்கு வர சொன்னாரு, அதுதான் அப்படின்னு. வாங்க வாங்க உட்காருங்க, அவர் வர்ற நேரம்தான் அப்படின்னு நான் அந்த மண் திண்ணையில் உட்காந்தேன். உள்ள அந்த அம்மா திரும்பி செல்வராசு அப்படின்னு யாரையோ கூப்பிட்டாங்க. ஒரு பையன் கால் சட்டை மட்டும் அணிஞ்சவன் வெளியே வந்தா. டேய் அப்பா சாராய கடையில் இருப்பாரு, யார் வந்திருக்காங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வா. ஆமாங்க, கையில் என் தம்பி கொடுத்து அனுப்பின பணம் கொஞ்சம் இருந்துச்சு, அது தீர்ற மட்டும் அந்த ஆள் அங்கே தான் கிடக்கும் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொன்னா பையனை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே நடந்தான். ஆறுமுகம் கொடுத்து அனுப்பின பணத்தை அவர் உங்ககிட்ட தரலையா? தம்பி 50 ரூபா கொடுத்தானா, 25 என்கிட்ட கொடுத்துச்சு, மீதி அது வச்சுக்கிடுச்சு. பாவம், நல்லா சம்பாதிச்சு நல்லா செலவு பண்ண மனுஷன் சும்மா கடன்னா என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா. தம்பி உங்களுக்கு தெரியுங்களா? தெரியும் அப்படின்னு. உள்ள இருந்து 2 பெண்கள் எட்டி பார்க்குறாங்க. ஒரு 20-15 வயசு பெண்கள். அந்த பழங்காலத்து ஃபோட்டோ மாதிரி நிறைய இழந்து இருந்தாங்க. பெண்கள் 2 பேருக்குமே அப்பாவோட ஜாடை. அப்பா அங்க இல்லையா மாமா அப்படின்னு சொல்லிட்டே பையன் வந்தான். எங்க உங்களுக்கு அவர் ஏதாவது பணம் தரணுங்களா அப்படின்னு அந்த அம்மா கேட்டேங்க. இல்லைங்க இல்லைங்க அப்படின்னு அவசரமா சொன்னேன். இருங்க வந்துடும், வர்ற நேரம்தான் அப்படின்னு சொன்னேன். நான் அந்த பெண்களையும் அந்த பையனையும் பார்த்தேன். பசி அந்த முகத்துல வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. அப்படியே வெறுத்து போய் குச்சி மாதிரி கைகள், கை பட்டுச்சு அப்படின்னா கிழிஞ்சு போற மாதிரி அந்த கிழிஞ்சு போற ஒரு பழமையான ஆடைகள், பசியை தாங்கிட்டு வளர்ற குழந்தைங்க. பார்த்தோன்னே எனக்கு என்னமோ பண்ணுச்சு. என்கிட்ட 10 ரூபாய் இருந்துச்சப்போ. எனக்கு ஆறுமுகம் நல்லா தெரியுங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா அக்காவை போய் பாருன்னு சொன்னாரு, அதுதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 ரூபாயை எடுத்து பையன்கிட்ட கொடுத்தேன். பையன் அம்மாவை பார்த்தான். எதுக்குங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க ஆறுமுகம் தான் கொடுக்க சொன்னாரு, பையனை வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு. அவ தலை அசைச்சதும் அந்த பையன் அதை வாங்கிட்டான். நான் எழுந்தேன். நாளைக்கு வாங்கல, அதை வீட்லேயே இருக்க சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் நடந்தேன். நாளைக்கு நான் அங்கு வரப்போகிறதில்ல அப்படின்னு என் மனசுக்குள்ளே நான் சொல்லிக்கிட்டேன் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. உண்மையில் உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு அவனும் ஒரு பெரிய வசதியானவன் கிடையாது. ஆனால் தன்னுடைய பணத்தை வாங்கலான்னு போகனா அங்கே இருக்க குடும்ப சூழல் திரும்ப ஒரு 10 ரூபாய் உதவி கொடுத்து அப்பாவுடைய கணக்கில் திரும்பி வராத கணக்கில் 35 ரூபாய் என்று மனதுக்குள்ளே எழுதிட்டு அவர் திரும்பி வந்திருப்பார். இப்படிதான் எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையை அப்படியே போகிற போக்கில் ஒரு கதையாக சொல்வது பிரபஞ்சன் அவர்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.